அப்பளத்தில் பூச்சிகள் தொற்றுவதை தடுக்க அவற்றின் மேலே சிறிது சிவப்பு மிளகாய்த்தூள் தெளித்து வைக்கவும்.
உளுந்து அப்பளம் நான்கு எடுத்து அடுப்பில் சுட்டு தூளாக்கி அதில் தயிர் சேர்த்தால் தயிர் பச்சடி சுவையாக இருக்கும்.
வெங்காயத்தை நல்ல காற்றோட்டம், நேரடி சூரிய ஒளி படாத இடத்தில் குளிர்ந்த வறண்ட இடமாக வைக்கவும். அப்பொழுதுதான் அழுகாமல் இருக்கும். தேங்காய்பால், தேங்காய் விழுது போன்றவற்றில் ஆரோக்கிய நன்மைகள் இருந்தாலும் கொழுப்பு அதிகமாக உள்ளதால் அவற்றை குறைத்து கொண்டு அதற்கு பதிலாக அரைத்த தக்காளியை பயன்படுத்தி பாருங்கள். குறைந்த கொழுப்புள்ள தயிரை பயன்படுத்தலாம். தேங்காய் பாலுக்கு பதிலாக கொழுப்பு நீக்கப்பட்ட பால் அல்லது அரைத்த முந்திரி விழுது, அரைத்த கசகசா விழுது பயன்படுத்தலாம். சப்பாத்திகள் தயார் செய்யும் போது சாதாரண மாவுக்கு பதிலாக முழு கோதுமை பயன்படுத்தவும். முளைத்த பீன்ஸ் மற்றும் பயிறு போன்ற ஆரோக்கியமான பருப்பு வகைகள் பயன்படுத்தவும். ஆலிவ் எண்ணெயை வதக்க மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஒரு சில துளிகள் மட்டுமே போதுமானது. அதிக எண்ணெய் பயன்படுத்தி வறுக்கும் முறைகளை விட்டுவிடுங்கள். அது உடல் நலனுக்கு நல்லதல்ல. வெங்காயத்தை வதக்கும் போது அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்தால் வெங்காயத்தில் இருக்கும் நீரை வெளியே கொண்டு வந்து வெங்காயத்தின் சுவையை வெளிப்படுத்தும்.